எபிசோட்ல நம்ம விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்கியிருந்தாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை தெரிஞ்சோன்னா நம்ம முத்துவும் சரி மீனாவோட குடும்பமும் சரி ரொம்பவே சந்தோஷமா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம நம்ம முத்து வந்து அண்ணாமலைகிட்ட சொல்றாங்க. அண்ணாமலை என்ன நினைச்சுக்கிறாங்க அப்படின்னா, நம்ம பேசினால்தான் விஜயா வந்து மாறி இருக்கா அப்படின்னு நினைச்சிருக்காரு நம்ம அண்ணாமலை. அது உண்மை கிடையாது. காசை கொடுத்த காரணத்தினால மட்டும்தான் நம்ம விஜயா வந்து கேஸை வாபஸ் வாங்கியிருக்காங்க. இந்த விஷயம் நம்ம முத்துக்கே தெரியாது. ஏன்னா வக்கீல் சொல்லவே இல்லை, நான் பேசி என்னன்னே மாத்திருக்கேன் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வக்கீல் வந்து கேட்டது அஞ்சு லட்சம், நம்ம விஜயாவுக்கு கொடுத்தது ரெண்டு ரெண்டு லட்சம், அதனால பிரச்சனை வந்துடும் அப்படிங்கிறக்காண்டி வக்கீலும் சொல்லல. அது மட்டும் இல்லாம இப்போ சந்தோஷத்துல இருக்காரு நம்ம முத்து மீனாலாம். அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்த பார்த்தோம்னா நம்ம மனோஜ் வந்து கேக்குறாங்க, எதுக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கிற மாதிரி இருக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி கேட்காங்க. இல்ல அம்மா கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இதை கேட்டோம்னா நம்ம மனோஜ் வந்து கேஸை வாபஸ் வாங்கிட்டாங்க, வாங்க மாட்டேன்னு சொன்னாவா அம்மா, இப்ப என்ன வாங்கினா என்ன வாங்கினா உனக்கு என்னடா போடா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முத்து வந்து மனோஜ் திட்ட போறாங்க. அது மட்டும் இல்லாம இந்த விஷயத்தை கேட்டோம்னா ரோஹிணி வந்து ரொம்ப வருத்தப்பட போறாங்க. அது மட்டும் இல்லாம இவ்வளவு கஷ்டப்பட்டு எல்லாமே வேஸ்டா போச்சு. அது மட்டும் இல்லாம பிஏவோட கதையை முடிக்கலாம் பார்த்தா பிஏவால நமக்கு மிகப்பெரிய தலையடியா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி வந்து வருத்தத்துல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம சிட்டியை பார்க்கவும் போறாங்க. உனக்காண்டி நான் ஹெல்ப் பண்ணி கடைசி நான் தான் மாட்டிக்கிட்டேன், நீ அந்த பிஏவோட கதையை முடிப்பான்னு பார்த்தா இப்ப என்னோட கதையை முடிக்கிற மாதிரி நீ பண்ணிக்கிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி சிட்டிட்ட பேச போறாங்க நம்ம ரோஹிணி. அது மட்டும் இல்லாம இப்ப நம்ம விஜயா வந்து ரெண்டு லட்சத்தை வீட்டுல கொண்டு வைக்க போறாங்க. அது மட்டும் இல்லாம நம்ம ரோஹிணி கிட்ட சிட்டி வந்து ரெண்டு லட்சம் கேட்டிருப்பாங்க. நம்ம ரோஹிணி வந்து வீட்டுல இருந்து களவான போறாங்க, விஜயாவோட ரெண்டு லட்சத்தை எடுக்க போறாங்க அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுது. எடுத்துட்டு நம்ம மீனா மேல பழி போடலாம். ஏன்னா ஆல்ரெடி களவாணி குடும்பம் தான் அப்படிங்கிற பேர் தானே இருக்கு. நம்ம சத்யா களவாண்ட காரணத்தினால நம்ம ரோஹிணி என்ன நினைக்கிறாங்க, விஜயோட காசை நம்ம எடுத்துட்டோம் மீனா மேல பழி போட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ரோஹிணி நினைக்கிறாங்க. ரோஹிணியோட பிளான் எல்லாம் தகடுபடியே ஆகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க மறக்காம லைக் அண்ட் கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.